துவா செய்யற பழக்கத்தை உண்டாக்கணும் இன்னைக்கு துவா செய்யற பழக்கம் அரிதாகி விட்டு ஏதாவது தேவை வந்தா மட்டும் ஓட்டி போய்த்து யாழ்லா விசிட்ல வருவாங்க வேலை கிடைக்கிற வரைக்கும் துவா வேலை கிடைச்சா தொழுகை மீ இல்லை கிளாஸுக்கு வருவாங்க துவா வேலை கிடைக்கும் விசிட்ல வந்தீங்க அப்போ தொடர்ந்து கிளாஸுக்கு வருவாரு வேலை கிடைச்சி நாலு மாசத்துக்குற ஏதாவது ஒரு பையனுக்கு வருவாரு கேட்ட என்ன பாய் வேலை கிடைச்சிருச்சு சுருக்கம் என்னடா வேலை தேவைக்கு அல்லாடுறது கேட்போம் தேவை முடிஞ்ச நீ யாரும் நான் யாரும்ங்கிற லெவலுக்கு போயிடக்கூடாது நீங்க சந்தோஷமா இருக்கும் பொழுது அல்லாஹ் நெருங்கினா கஷ்டப்படும் பொழுது அவன் கைவிட மாட்டான் நம்ம கஷ்டப்படும் பொழுது என்ன செய்யறோம் அல்லாஹ் நெருங்குறோம் அதுக்கப்புறம் சந்தோஷமான நிலையில் அல்லாஹ் மறந்துடுறோம் இது மூவியுடைய நிலை கிடையாது மூவியுடைய நிலை கிடையாது அப்ப துவா அதிகமா செய்யணும் துவா என்பது ஒரு ஐபாதா அதிகமாக கிடைக்கிற சந்தர்ப்பம் இல்லையா எல்லாம் நினைச்சுட்டீங்க வேண்டாம் துவா கேட்கிறதுக்கு வந்து ஏதாவது அமல் செஞ்சு போட்டுதான் துவா கேட்கணும்னு நினைக்கிறேன் அப்படி இல்லை துவாவே ஒரு இபாதம் உங்களுக்கு துவா கேட்கணுன்னு தோணுதா துவா கேளுங்க அதுக்கு இன்னும் இபாதை செய்யணும் என்பதெல்லாம் சரத்து நிபந்தனை கிடையாது ஆனால் சில இபாதத்துகளை செஞ்சு அந்த இபாதத்தை சொல்லி எல்லாம் இடத்துல துவா கேட்கலாம் அந்த புகாரில் வருதானே மூன்று பேர் அந்த குகைக்குள்ள அடையப்படுறாங்க அப்ப நன்மையை சொல்லி துவா கேட்கலாம் நன்மை சொல்லி துவா கேட்கலாம் ஆனா சும்மா துவா கேட்கலாமா என்ன கேட்கலாம் தோணுது யாருதா ஒரு பிரயாணம் போறீங்க துவா கேளுங்க ஆஹ் குறிப்பாக அந்த துவா கேட்கிற சந்தர்ப்பங்கள் இங்கே துவா கபூலாகிற சந்தர்ப்பங்கள் இப்ப நம்ம பார்த்தோம் இரவனுடைய மூன்றின் அதாவது மூன்றாம் பேர் கடைசி பாதையில கேட்கிற துவா அல்லாஹ் என்ன அல்லா நேரடியா கேக்கிறான் அதே மாதிரி இரவையில கேட்கப்படுறதுவா முன்னாடி பார்த்தோம் இரவையில ஒரு நேரம் இருக்கிறது அதுல கேட்கப்படுதுவா அதே மாதிரி முஸ்தாபாத் மூன்று பிரார்த்தனைகள் அல்லாவடத்துல ஏற்றுக்கொள்ளப்படும் ஒன்று தாவத்தில் மதுரும் அநியாயம் செய்யப்பட்டா நீங்க அல்லாஹ் இடத்துல கேளுங்க இந்த உரிமை எனக்கு தா அல்லா கேளுங்க அது ஏற்றுக்கொள்ளப்படும் ஆனா அதனால நம்ம யாருக்கும் அநியாயம் செஞ்சிடக்கூடாது அதுதான் இங்க கவனத்தில் இரண்டாவது தாவத்து முசாஃபிர் பிரயாணத்துல இருக்கிறீங்க துவா ஏற்றுக்கொள்ளப்படும் நம்ம எத்தனை பிரயாணம் போறோம் பிரயாணத்துக்குள்ள நம்ம உட்காந்துக்கிட்டு ரெண்டு மனத்தியாலும் ஃபிளைட்டுக்குள்ள நாலு மனத்தியாலும் ஃப்ளைட்டுக்குள்ள அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு படத்தை டவுன்லோட் பண்ணி வச்சுக்காரு நான் கண்ணால பாக்குறத சொல்றேன் பேரங்கல அப்துல்லா பார்த்தா ரெண்டு படம் முடியும் போது ஃபிளைட் இறங்கு அதுலயே அவர் அவர் என்ன நிலையில் இருக்கிறோம் நம்ம யோசிக்கிற இல்ல ரசூஸ் பிரயாணி துவா ஏற்றுக்கொள்ளப்படும் பிரயாணத்துல நீங்க உட்காந்து நீ இறங்கி முடியும் பொழுது அல்லாஹு எவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு தருவான் ரசுல்லா சொன்னாங்க நாங்க எல்லாம் மாற்றமாக ஒரு நாலு மடத்தில பிரயாணம்னா எப்படி அதை கழிக்கிறது இல்ல துவா கேளுங்க உங்களுக்கு பாவம் செய்யாதீங்க செய்வான் அதே மாதிரி தான் தாவத்தில் பிள்ளைகளுக்காக துவா கேளுங்க பிள்ளைகளை சபிச்சிடாதீங்க பிள்ளைகளுக்காக தந்தை கேக்குற துவா கபூலாகும் ஆகும் தந்தை மரணிச்ச தந்தைக்காக பிள்ளை கேட்கற துவா கபூலாகும் ஆகும்

அந்த ரிவாயிங் திரும்பி வரதுனால சொல்றேன் என்ன என்ன கருத்து சொல்லுங்க தந்தை பிள்ளைக்காக கேட்குறதுவா ஓ தாவத்து சாய்ம் நோன்பாளி நோன்பாளி பிரார்த்தனை தாவத்து ஷாயிம் ஹெய்ன யுஃப்தின்னு ஹதீஸ் லைஃப் நோன்பு திறக்கும்பொழுது கேட்குறதுவாங்கிறது அல்ல ஆனால் நோன்பு தாவத்துஷாயம் ஹத்த யுஃப்தி இருந்து நோன்பு திறக்கும் வரைய ஏற்றுக்கொள்வோம் எல்லா நேரத்திலையும் கேட்கலாம் நோன்பாளி அந்த நோன்பு திறக்கிற வேலையில மட்டும் கையை ஓதி துவா கேக்கிட்டு அதல்ல நோன்பாளி நோன்பு திறக்கும் வரை கேட்கிற துவா கபல் செய்யப்படும் என்றவாறு ஹதீஸ் சஹியான ஹதீஸ் அந்த நோன்பு திறக்கும் வேலையில் கேட்கிறவாறு அந்த ஹெய்னா ஹத்தா ரெண்டையும் புரிஞ்சுக்கணும் ரெண்டே வித்தியாசம் இருக்கு அப்ப அது வந்து ஒரு அதை எல்லாத்துக்குள்ளேயும் உள்ளடங்கி தானே எல்லா விஷயத்துக்குமே உள்ளடங்கி இப்ப நோம்பு பிடிச்சதுல இருந்து அப்படின்னா நோம்பு பிடிச்சிட்டு பகல் டைம்ல நோம்பாளி இருந்து ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னா ஏற்றுக்கொள்ளப்படும் நோன்பாளி நோன்பு திறக்கும் வரை இந்த இடத்துல தவ துசா சொல்ல போட்டி அப்ப அதை புரிஞ்சுக்கணும் நிறைய பேர் நினைக்கிறேன் அது வரைக்கும் கேட்காம இருந்துகிட்டு ஈச்சமலத்தையும் தண்ணியும் வச்சுக்கிட்டு எல்லாரும் சாப்பிடும்போது இவர் யாருலா யாழ்லான்னு இது இது அல்ல அந்த இடத்துல சாப்பிடறதுதான் இப்ப அது புரியா உங்களுக்கு சொன்னாங்க இஷாவும் இருக்கிறது அஷாவும் இருக்கிறதுனா நீங்க என்ன செய்யுங்க அசாவம் உட்படுத்துங்க நாங்க அப்படி ஒரு சாப்பாடு இருக்கு இசா தொழிலும் நீங்க என்ன செய்யுங்க சாப்பாடு முற்படுத்துங்கன்னா இவர் நாள் முழுக்க பசியாக இருந்துகிட்டு உட்காந்துக்கிட்டு துவாக்க கட்டி அந்த ஃபர்லேயே விட்டுருங்க சாப்பிடுங்கங்கிறாங்க நாள் முழுக்க பசியாக இருந்துக்கிட்டு இவர் தண்ணியை குடிச்சிட்டு என்னமோ இவரது மட்டும் தான் உலகத்தில் இபாத்தா யாதா யாதா ஆடுத்தவங்களாம் சாப்பிட்டு இருப்பாங்க அது பிள்ளை ஹை ரப் ஏறி தாவத்துல் சாயும் சாயமுடைய துவா என்பது ஏற்றுக்கொள்ளப்படும் அதே மாதிரி தாவத்துல் முசாஃபிர் ஆ உடைய துவா இது ராகுல் பைஹத் ஒஹஃபி சஹை ஹில் ஜாமின் சஹீல் ஜாமில ரெண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டு சில ஹாதி சஹீஹாவினுடைய ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு இது ஷஹீஹான ஒரு ஹதீஸ் அதே மாதிரி நாளாந்தம் துவா நம்ம செய்யணும் என்பதுக்கு முக்கியமான விஷயம் சேவலி தான சேவல் சொல்லி தானே கோழி சேவல் இதா கேட்டா சிலவங்க செலவன் கேட்பாங்க இல்லையா பின்னேற மாண்டு சேவல் கூறது ஹதீஸ பேசின உடனே கீழே கேட்பாங்க ஒரு நியாயம் இருக்கு ஆனாலும் சேவல் கூறது என்றால் எப்ப கூறதுனாலும் ஹதீஸ்ல வந்து இருக்கு சேவல் கூவினால் அதை கேட்டால் கூறுற சத்தத்தை கேட்டால் அல்லாத அவனுடைய அருளை கேளுங்கள் ஏனென்றால் அது மலக்கு மாறை பார்த்து விட்டது சேவல் கூதுவா கேளுங்க காலையில சேவல் கூதா துவா கேளுங்க உங்களோட சூழ் உங்களை சார்ந்து இருக்கிற சேவல் கூதா துவா கேளுங்க அது என்ன எப்படி ஏது அதுல எப்படி மலக்கு காணுது அது ரெண்டா விஷயம் இந்த ஹதீஸ பொறுத்த வரையில புகாரி வர ஹதீஸ் புகாரிலே வருது முஸ்லீம்லேயும் வருது புகாரில ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாலு முஸ்லீம் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பது ஹதீஸ் அப்ப சேவல் கூவினால் என்ன துவா கேட்கணும் துவா ஏற்றுக்கொள்ளப்படுது ரசூலா தான் சொல்றாங்க அப்ப எனவே அந்த நேரத்துல நீங்க

ஆமா வரக்கூடிய ஹரிஸ் ஆமா பார்க்கணும் அது ஹாஸ் வரையறுத்து வந்தால் வரையறுத்து சொல்லணும் ஹரிசில் அப்படிலாம் உசூல்கள் கோட்பாடுகள் இருக்குது ஹாய் அப்போ இது பொதுவாக வருது நினைச்சாங்க அப்ப நம்ம வீ நாடுல இந்த நாட்டு வீடுகளில் நாடுகள்ல நம்ம பார்க்கலாம் நினைச்சா அப்ப இது அதிகமாக இருக்கிறது நம்ம பார்க்கணும் ஹாய் அதே மாதிரிதான் துவாக்கள் ஏற்றுக்கொண்டு போடுற பல சந்தர்ப்பங்கள் இன்னும் நிறைய சந்தர்ப்பங்கள் சாயான ஹதி இருக்கு அதை தேடி பார்த்து நாளாந்தம் நம்முடைய வாழ்க்கையில் சேவல் நாள் அவுட் ஒரு நாள் சொல்லுவீங்க செவல்கூறு தானே அப்ப அது ஒரு நாள் ஆகும் இல்ல அது ஒரு நாள் எத்தனையுமே இருக்கும் அப்ப நம்ம ஒரு நாளும் இந்த துவாவை என்ன செய்யலாம் துவா அந்த சந்தர்ப்பத்துல கேட்கலாம்